எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். இன்று ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்துல பல வன்னியர்களுக்கு இந்த சமூகத்துடைய பெரும் சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றிய வரலாறு தெரியாம தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாம படிக்கும்போது இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பல சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய வரலாறுகளை தமிழக அரசுடைய புத்தகங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். அவங்க உண்மையாகவே சுதந்திரத்துக்கு போராடினாங்க அப்படின்ற ஒரு பெரும் நம்பிக்கையை வந்திருக்கு. ஆனா ஒரே ஒரு ஒருத்தர் கூட வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாவும் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்கள்ல நமக்கு சொல்லப்படலை, புத்தகங்கள்ல ஏற்றப்படலை, நாமும் படிக்கல. ஏன் இப்ப இருக்கிற தலைமுறை கூட நம்மளுடைய வன்னியகுல சாத்திரிய சமூகத்துடைய சுதந்திர போராட்ட தியாகிகளை வந்து பார்த்தீங்கன்னா பாடமா இப்ப வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கல. அப்படி உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மாபெரும் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகிகளை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பாட புத்தகத்துல ஏற்றணும். வருகின்ற அனைத்து தலைமுறையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடைய போராட்டத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்ளணும். இந்த சமூகத்திலிருந்து வந்த மாபெரும் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றியும் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நான் வேண்டிக்க விரும்புறேன். ஏன்னா நம்மளுடைய வரலாற்று விஷயத்த காந்தியடிகள் வந்து எழுதியிருக்கிறார் அவருடைய சுயசரிதையில. அந்த சுயசரிதையில அவர் வந்து சவுத் ஆப்பிரிக்கா போகும்போது அங்க முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு போராட்டத்துக்காக வந்து நின்னது வன்னியர்கள் தான் அப்படின்ற விஷயத்த தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அப்படி ஒருத்தர் தான் முதல் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா குண்டடிப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில வந்து பார்த்தீங்கன்னா இறக்குறாரு. அவருடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி நாகப்பன் படையாச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவருடைய சுயசரிதையில வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறாரு. அவருடைய அந்த போராட்ட களத்தை முடிச்சுட்டு இந்தியா வந்த பின்னாடி சுவாமி நாகப்பன் படையாச்சியை சந்திக்கிறதுக்காக நாகப்பட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா போய் அவருடைய குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சுட்டு வந்த வரலாற்று விஷயத்தையும் காந்தியடிகளை அவருடைய சுயசரிதையில எழுதியிருக்கிறாரு. ஆனா இவ்வளோ பெரிய சுயசரிதையில வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்ட வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த ஒரு சுவாமி நாகப்பன் படையாச்சி வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற தமிழக அரசுடைய பாட புத்தகத்துல மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்க முற்பட்டிருக்காங்கன்றத வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். அது மட்டும் கிடையாது, காந்தியடிகளுடைய சுயசரிதியில வந்து பார்த்தீங்கன்னா தென்னாட்டு ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லிட்டு கடலூர் அஞ்சலை அம்மாள் படையாச்சியை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா அவங்களுடைய கர்ப்ப காலத்துல இந்திய விடுதலைக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போயிட்டு ஜெயிலே வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஜெயில தான் அவங்களுடைய பிள்ளையே வந்து பார்த்தீங்கன்னா பெற்றெடுத்ததா வரலாறும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாப்பட்ட அந்த வீரமிக்க பெண்மணிய தென்னாட்டு ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லிட்டு காந்தியடிகள் அவருடைய சுயசரிதியில எழுதியிருக்கிறாரு. ஆனா இந்த தென்னாட்டு ஜான்சி ராணியுடைய சுதந்திர போராட்ட தியாகத்தை எந்த ஒரு தமிழக அரசும் பாட புத்தகத்துல சேர்க்காம வந்து பாத்தீங்கன்னா மறைச்சிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களுடைய இந்த போராட்ட களத்தை அடுத்த தலைமுறைக்கு தெரியாமலே வந்து பாத்தீங்கன்னா அழிச்சிருக்காங்கன்றதையும் வன்னியர்கள் இந்த நேரத்துல இந்த சுதந்திர தினத்துல புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நம் மக்கள் கிட்ட சொல்லிக்க விரும்புறேன். இது மட்டும் கிடையாது, நம்மளுடைய தாத்தா சேலம் அர்த்தநாரீஸ்வர வர்மா அவரு பாரதியோடைய இறப்புக்காக வந்து பாத்தீங்கன்னா இரங்கற்பா பாடியிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி இந்திய விடுதலைக்காக வந்து பாத்தீங்கன்னா சுதேச மித்திரன் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு மாபெரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்திரிகையை வந்து பாத்தீங்கன்னா நடத்தியிருக்கிறாரு. அந்த பத்திரிகையோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா வீரபாரதி அப்படின்ற ஒரு பத்திரிகையும் வந்து பாத்தீங்கன்னா நடத்தியிருக்கிறாரு. வீரபாரதி என்ற பத்திரிகை வந்து பாத்தீங்கன்னா இந்திய விடுதலைக்காக வந்து பாத்தீங்கன்னா எழுதப்பட்ட வரிகள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக இருந்ததாக அந்த காலகட்டத்துல வெள்ளையனே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல இரண்டு பத்திரிகைகளை வந்து பாத்தீங்கன்னா பேன் பண்ணாங்க. அதுல ஒரு பத்திரிகை தான் வீரபாரதி அப்படின்ற இந்த வரலாற்று விஷயத்த தமிழகத்துல இருக்கிற எந்த ஒரு பாடநூல் கழகத்துல இருக்கிற எவனும் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாடநூல்ல வந்து பாத்தீங்கன்னா சேர்க்காம வந்து பாத்தீங்கன்னா சேலத்தை சார்ந்த நம்மளுடைய தாத்தா அர்த்தநாரீஸ்வர வர்மாவுடைய சுதந்திர போராட்ட தியாகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மறைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நாம நினைச்சு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வருத்தமா இருக்கு. இதை தாண்டி ஆதிகேசவ நாயக்கர், இப்படி புன்னமை தியாகராய நாயக்கர், அப்புறம் இன்னும் ஏகப்பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய விடுதலைக்காக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா போராடி இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட போராட்ட களத்துல இருந்த வன்னியர்களை பற்றி இங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா பேசல. இதையெல்லாம் தாண்டி நேதாஜி அவர்களுடைய சுதந்திர போராட்டத்தை படைக்கு தமிழகத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் சாதி வந்து பாத்தீங்கன்னா போச்சு அப்படின்னா அது வன்னியர்கள் தான் அப்படின்ற விஷயத்தோட வந்து பாத்தீங்கன்னா அவருடைய புத்தகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கின்ற வரலாற்றையும் இங்க இருக்கிற பாடநூல் கழகம் இந்த மக்களுடைய சுதந்திர போராட்ட தியாகத்தை அடுத்த தலைமுறைக்கு விதைக்காம யாராருடைய சுதந்திர போராட்ட தியாகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா பாடநூல்கள்ல நாம படிக்கிற நாம நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்திய விடுதலைக்காக இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா போராடி இறந்திருக்காங்கன்ற வரலாற்று விஷயத்த நாம இன்னைக்கு வரைக்கும் அறிந்து கொள்ளாமல் வாழ்வது நம்மளுடைய மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு பின்னடைவா நான் பாக்குறேன். அது மட்டும் கிடையாது, இப்படியாப்பட்ட சுதந்திர போராட்ட தியாகிகளை பாடநூல்ல வந்து பாத்தீங்கன்னா சேர்க்காம விட்ட இங்க ஆண்ட ஆண்டுட்டு இருக்கிற அனைத்து கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான வன்மத்தோட தான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது நாமெல்லாம் இன்னும் விழிப்படைந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு இந்த சுதந்திர தின விழாவுல அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் நான் சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.